படுத்திக் கொள்ளுங்கள்.
என் பெயர் மூர்சை நிவேதா, பதினொன்றாம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் ராஸ் ஆஸ்மிதா, பத்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பெயர் ஆர் லிவினா அருள், பனிரெண்டாம் வகுப்பு படிக்கிறேன்.
காலிறுதிப் போட்டிக்கு எப்படி ஆயத்தப்பட்டிருக்கிறீர்கள்?
ஐயா, நேரம்லாம் வச்சு நல்லா பயிற்சி பண்ணியிருக்கோம் ஒவ்வொரு சொற்களும்.
நீங்க
புது வேர்ட்ஸ் நிறைய எழுதி வச்சு அதுக்கு க்ளூ எழுதி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன்.
இந்த புது சொற்களை எடுக்கும்போது சில மாணவர்கள் வந்து கிடைக்கிற அகராதி நிகண்டுகளை எல்லாம் எடுத்து சொற்களை எடுக்கிறாங்க. அங்கீகரிக்கப்படாத பல சொற்களை எடுத்துட்டு வந்துடுறாங்க. ரொம்ப நம்பகமானது என்றால் தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட வலைதளங்கள்ல தமிழ் வர்ச்சுவல் யூனிவர்சிட்டின்னு ஒன்று இருக்கு. தமிழ் இணைய பல்கலைக்கழகம் தமிழக அரசுடையது. அது இப்ப டிவிஏன்னு இருக்கு, தமிழ் வர்ச்சுவல் அகாடமின்னு இருக்கு, சென்னை பல்கலைக்கழகத்துடைய ஒரு நிகண்டு. இதே போல நம்பகமான கருவூலங்களிலே எடுத்து பயின்றால் உங்களுக்கு சரியான தமிழ் சொற்கள் அழகான பொருள் அர்த்தத்துடன் உங்களுக்கு கிடைக்கும்.
ஐயா, ஒரு கவிதை சொல்லலாமா?
உங்க கவிதையா?
ஆ, நான் எழுதினது. என் தங்கச்சிக்காக. என் பின்னே பிறந்தாலும் என் முன்னே வழிகாட்டும் அன்பு தோழி, தாயின் அரவணைப்பையும் தந்தையின் அறிவுரையும் ஒரு சேர தந்திடும் என் அன்பு தோழி. தொலைக்காட்சி பார்க்கும் பொழுது தொல்லை தருவாள், அலைபேசி பேசும் பொழுது அருகிலேயே இருப்பாள், என் முகம் பார்க்கும் கண்ணாடியாய் நிற்பாள், என் அகம் பேசுவதையும் கண்டு உணர்வாள், அதட்டும் பொழுது அக்காவாய் நிற்பாள், அழும் பொழுது குழந்தையாய் தெரிவாள், வீட்டு பாடம் செய்ய துணங்கினாலும் வீட்டு வேலை செய்ய இணங்கிடுவாள், பொழுதெல்லாம் போர் செய்வாள், அவளின்றி என் பொழுதும் நகராது செய்திடுவாள். என் பெயரை அதிகம் உச்சரிப்பதும் அவள்தான், என் தவறுகளை எச்சரிப்பதும் அவள்தான். எனக்கு துணையாய் என் தாய் பெற்றெடுத்த என் நிரந்தர தோழியும் அவள்தான், என்னை எந்நேரமும் இம்சித்து வாழும் என் இனிய எதிரியும் அவள்தான். அவளின்றி அணுவும் நகராது, அவளின்றி என் பொழுதும் முடியாது. அவளே என் சகோதரி, என் வாழ்வின் மாதிரி.
அட்டகாசம்.
ஆதார்,
குடியுரிமை,
கூந்தல்,
அடர்த்தி,
அடுத்த வார்த்தை. உற்பத்தி,
விளைச்சல்,
நடந்தது,
சம்பவம்,
வசந்தம், சுகந்தம், கட்டளை,
உத்தரவு,
அழகா குறிப்புகள் கொடுத்தீங்க, ஆறையும் கண்டுபிடிச்சிட்டீங்க. ஆனா ஆறு மதிப்பெண்கள் கிடைக்குமான்னு நம்ம பார்க்கணும். முதல் சொல்லுக்கு ஒரு குறிப்பு கொடுத்தீங்களே, குடியுரிமைக்கு, அது தமிழ் சொல்லா?
ஆதார்,
கண்டுபிடிக்க வேண்டிய சொல் என்ன?
குடியுரிமை,
அழகான தமிழ் சொல் சிட்டிசன்ஷிப். அப்ப அது குடியுரிமையை கண்டுபிடிக்க வைப்பதற்கு தமிழ் சொற்கள் மூலம் குறிப்புகள் கொடுத்து வந்தாதான் இங்க வந்து அது தகுந்ததா இருக்கும். அதனால அதுக்கு
அடுத்து பிழிதல்,
சேர்மானம்,
நேரம்,
சமகாலம்,
சுவற்றில்,
கடிகாரம்,
கேரட்.
முயல்.
வெள்ளை.
வெள்ளங்கி.
சரியாக.
முள்ளங்கி.
நீர்.
தண்ணீர்.
உணவு.
வெந்நீர்.
இவை.
அழகான குறிப்பு.
அடிப்படை.
வாகனம்.
சாலை.
வட்டம்.
சக்கரம். சக்கரம்.
கால வரையறை முடிந்தது. எங்க ரொம்ப நேரம் போச்சு? எந்த சொல்லுங்க?
நீக்கு. விளக்கு. விளையாட்டு.
மைதானம்.
கூட்டாளி. பங்காளி. சூடு. சுரலை. குடி.
வெந்நீர்.
தும்பிக்கை. துதிக்கை. வரம்பு.
வரப்பு.
அடுத்து வியப்பு. பூரிப்பு. எச்சரிப்பு.
உச்சரிப்பு.
விரைவா போ.
முடியாதது. அசாத்தியம். அணை. கன அளவு. அடுத்த வார்த்தை. மேடை. அரங்கம். பேச்சு. பகிரங்கம். அடுத்த வார்த்தை. மதிப்பெண். மதிப்பீடு. மதிப்பீடு.
சதவீதம்.
சரியாக. சதவிகிதம். மருத்துவர். சிகிச்சை. செய்வது. மருத்துவம். விரைவா. அடுத்த வார்த்தை. அணுகுமுறை. வழித்தடம்.